வணக்கம், என்னோட பேர் வீனஸ். நான் இளங்கலை மூன்றாம் ஆண்டு சமூக பணித்துறை படிச்சிட்டு இருக்கேன். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் வெளியிட்ட மரப்பெயர் அகரவரிசை அந்த நூலில் உள்ள பனைமரத்தோட வெவ்வேறு பெயர்களை நான் சொல்ல போகிறேன். அசவத்திரு, ஆசவத்திருமரம், ஆசவத்துரு, உடுபாதகம், உபதாகம், உலோகப்பத்திரம், எட்கம், எட்கை, ஏடகை, ஏடகை மரம், ஐந்தரம், ஐந்தார், ஐலந்தார், ஐலந்தாள், ஐலந்தாள் மரம், ஐலந்தாளம், கரகாலம், கரதாளம், கரதாள மரம், கரும்புரம், கரும்புரம், கற்பனை, காயும்பனை, காயின்பனை, கிருஷ்ணகாயா, கிருஷ்ணகெந்தம், குளீரம், சடாபலம், சாற்றுப்பனை, சாருபனை, சாருபனை, சீர்பாகி, சீவந்திக்கிரியம், சீவந்திக்கிரிய மரம், தருராசம், தருராஜம், தருராஜ மரம், தருவிராகம், தருவிராக மரம், தலதாரம், தலம், தாட்டி, தாளம், தாளம், தாளவிலாசம், திரணராசன், திருநராசன், தீர்க்கத்தரு, துருமசிரேட்டம், துராபோகம், துராரோகம், துருமேகம், துருமேக மரம், துருமேசுவர், துருமேசுவரம், நற்பனை, நீலம், நீலமணி, நுங்கு, நெடினி, நேயம், பகற்பலி, பனை, பனைமரம், போந்து, போந்துகம், போந்துக மரம், புல், புல்லூதியம், புத்தாலி, புற்பதி, புரப்பி, போந்தை, போனாந்தை, மகாபத்திரம், மகோன்னதம், மால், வராணிகம், வராணிக மரம், மதுரசம், மதுராசம், மதுராச மரம். நன்றி.